ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. அனைவருமே இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது அதிகப்படியான கவலைகளும் மனச்சோர்வுகளும் அந்த ஒரு நாளில் நம்ம பட்ட அவமானங்களும் யாரிடமோ நம்ம சில தவறுகள் தெரிந்தும் தெரியாமலும் சில பாவங்களையும் நம்ம பண்ணியிருப்போம். இரவு நேரத்தில் தூங்கும் பொழுது தான் அந்த பாவங்கள் அனைத்துமே நமக்கு ஞாபகங்கள் வரும். அப்படி நம்ம தெரிந்தும் தெரியாமலும் பண்ணின பாவங்களும் இதுவரை நமக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் அனைத்துமே தீர்வதற்கும் நம்ம இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்னாடி நம்ம தலையணைக்கு அடியில் மட்டும் இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம வச்சுட்டு தூங்கினோம் அப்படின்னா அதிக அளவில் நமக்கு வெற்றிகள் கிடைக்குமாங்க. எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் தூங்குவதற்கு முன்னாடி பண்ணிட்டு தூங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தலையெழுத்து மாறி இருக்கின்ற பிரச்சனைகள், கவலைகள், துன்பங்கள் அனைத்துமே நீங்கி விடுமா. உங்களுடைய வாழ்க்கையும் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். இதற்கு நம்ம இரவு நேரத்தில் இந்த ஒரே ஒரு பொருளை நீங்கள் தலையணைக்கு அடியில் வைக்கணுமா, சாமி முன்னாடி வச்சு கும்பிட்டு அதுக்கப்புறமா தலையணைக்கு அடியில் வச்சு நீங்கள் தூங்கிட்டு வந்தாலே போதுமாங்க. அது என்ன பொருள்னு காண்பதற்கு முன்னாடி நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அது என்ன பொருள்னு பார்த்தோம் அப்படின்னா சுக்கு இருக்குல்லவா, சுக்கு தாங்க நம்ம எடுத்துக்கணும். எடுத்து ஒன்றோ இல்லைன்னா ரெண்டு அந்த எண்ணிக்கையில் சும்மா சிறிதளவில் இருந்தாலே போதும். அதை நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இல்லைன்னா மொத்தமாக ஒரு சிறிதளவு சுக்கை சேர்த்து அதை ஒரு மூட்டை போல் கூட நம்ம கட்டிக்கலாம். சிவப்பு துணியிலையோ மஞ்சள் துணியிலையோ அந்த சுக்கை மூட்டை போல் கட்டி அதுக்கப்புறமா நம்மளுடைய தலகாணியில் நம்ம தூங்குவோம் அல்லவா, அந்த தலகாணிக்கு அடியில் இந்த மாதிரி வச்சு தூங்கிட்டு வரணுமாங்க. நீங்கள் முதல்ல அந்த சுக்கை எடுத்து உங்களோட பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணணுமாங்க. நீங்கள் பகலிலேயோ இல்லைன்னா மாலை வேளைகளில் நம்ம விளக்கேற்றுவோம் அல்லவா, அந்த ஒரு நேரத்தில் நம்ம குத்து விளக்குக்கு விளக்கேற்றும் பொழுது இந்த சுக்கையும் நம்ம எடுத்து வச்சு விளக்கேற்றி பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு சாம்பிராணி புகையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை நீங்கள் இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி அந்த சுக்கை எடுக்கும் பொழுது உங்களுக்கு என்னென்ன கஷ்டம், அந்த சுக்கை நம்ம பூஜையிலேருந்து எடுக்கும்போது நம்மளோட வேண்டுதல் என்ன அனைத்துமே கூறிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சுக்கை நம்ம எடுக்கணுமா. எடுத்துட்டு அதை நம்ம தூங்கும் பொழுது தலையணைக்கு அடியில் வச்சு தூங்கிட்டு அடுத்த நாள் நம்ம எழுந்த உடனேயே அந்த சுக்கை நம்ம கைப்பட தான் எடுத்து வைக்கணும். யார் அந்த சுக்கை தலையணைக்கு அடியில் வச்சு தூங்குறாங்களோ அவங்க தான் அந்த சுக்கை எடுத்து மறுபடியும் பூஜை அறையிலே நீங்கள் வச்சிடலாம். அந்த ஒரு சுக்கை நீங்கள் ஒரு 11 நாளைக்கு பயன்படுத்திக்கிட்டு வரலாம். அது ஒரு சுக்காக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா இந்த மாதிரி மூட்டையில் கட்டி நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தாலும் அது உங்களுடைய தகுதிக்கு ஏற்றது. அதை நம்ம 11 நாளைக்கு வர நம்ம அதை பயன்படுத்தி வரலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நீங்களும் இதை தினசரி பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வில் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இதுவரை உங்களுக்கு இருந்த மனக்குழப்பங்கள், சந்தேகங்கள் அனைத்துமே தெளிவாகுவதற்கும் உங்களது குடும்பமும் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லவும் அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.